தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மகான் திருவண்ணாமலை திருவோட்டு சித்தர். இவருக்கு சமாதி எங்கே இருக்குன்னு தெரியாது. இந்த மகானை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். இந்த மகான் வாழ்ந்த காலத்தில் ஐராவதம் பூலோகத்திற்கு வந்து திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தபோது இந்த திருவோட்டை அவர்கிட்ட கொடுத்து பிட்சை எடுத்து கொண்டு வந்து கொடுத்ததுன்னு பார்த்தோம். கூட மற்ற யானைகள் வந்ததுன்னு பார்த்தோம். இந்த யானைகள்லாம் நின்ற ஒரு இடம் யானை பள்ளம் என்று வழங்கப்படுகிறது. இன்னைக்கு அந்த இடத்தோட பேர் யானை பள்ளம். எதுவுமே நம்ம கதைன்னு நினைக்கக்கூடாது. புராணத்தில் இருக்கிற எல்லாமே நடந்த விஷயங்கள், நடந்த விஷயங்கள். எத்தனையோ மகான்கள் சித்தர்கள்லாம் இதை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த மகான் கிட்ட அந்த திருவோடு கொடுக்குறாங்கன்னா சாப்பிட்டுட்டு கவுப்பார், அன்னமலை காணப்படும். அந்த சாப்பாடை வருகின்றவர்களுக்கு அள்ளி அள்ளி தானம் பண்ணுவாராம். அப்படின்னா ஒரு கட்டத்தில் அந்த மலை காலியாகணும் இல்லையா? கொடுக்க கொடுக்க அந்த மலை வளர்ந்து கொண்டே இருக்குமா. அந்த சாப்பாட்டை சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படி ஒரு நறுமணம் வீசுமா, கொதிக்க கொதிக்க காணப்படுமா. ஒரு சாப்பாடு எப்படி சாப்பிடணும்? சூடாக சாப்பிடணும். காலையில் நம்ம வீட்டம்மா கொண்டு வந்து காஃபி கொடுக்குது, என்னது சூடே இல்லை அப்படிங்கிறோம். எதுவுமே சூடாக சாப்பிடணும். காஃபி சூடாக சாப்பிடணும், சாப்பாடு சூடாக சாப்பிடணும், ஒரு டிஃபன் சாப்பிட்றோமா சூடாக சாப்பிடணும். அது நமக்கு பழகிட்டோம். நம்ம அந்த சூடாக சாப்பிடுகிற போது ஒரு சுகம். அது போல் இந்த சாப்பாடு அன்னமலை பார்த்தீங்கன்னா இவர் எத்தனை பேருக்கு கொடுத்தாலும் சூடாக இருக்குமா. இதை என்ன சொல்லுவாங்க, அந்த திருவோடு இருக்கு பார்த்தீங்களா, அன்னபூரணி தன் கையில் கொண்டிருக்கிற அட்சய பாத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லாவற்றையும் துறந்தால்தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஆசைகளே இல்லாமல் வாழ்ந்து பாருங்கள். ஆசையே எனக்கு கிடையாது, எனக்கு ஆசையே கிடையாது, எனக்கு எந்த ஆசையும் கிடையாது, எனக்கெல்லாம் பணக்காரனாகுங்கிற ஆசை கிடையாது, எனக்கு பங்களா வீடு ஆசை கிடையாது, எனக்கு காரில் ஆசை கிடையாது, வேண்டாம், நான் வெறுத்துட்டேன், பணமே வேண்டாம், இறைவனுடைய அருள் போரும் நீங்கள் வாழ ஆரம்பிங்க, உங்களுக்கு எல்லாமே தேடி வரும். நீங்கள் எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டு உட்கார்ந்துருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே கிடைக்காது. இதுதான் வாழ்க்கை. இவர் எல்லாற்றையும் துறந்தார், இவற்றை எல்லாமே தேடி வந்தது. இன்னொரு நிகழ்வு வெங்கட்ராம சித்தர் சொன்னது. துர்வாசர் கோபக்கார முனிவர் நமக்கு தெரியும். அவருடைய யாத்திரை வரும்போது திருவண்ணாமலைக்கு வர்றார். திருவண்ணாமலையில் இருக்கிற ஒரு ராஜா, ஒரு அரசன், அவனுக்கு தகவல் சொல்றார், நாங்கள் இவ்வளோ பேர் வந்திருக்கோம் சீடர்களோட, எங்களுக்கு சாப்பாடு வேணும் மத்தியானம் அப்படிங்கிற.
உடனே அந்த நேரம் சாப்பாட்டு நேரம் தாண்டி போச்சு, சாப்பாடு இல்லை, என்ன செய்யறதுன்னு கேட்கிறார். யார்? ராஜா தன்னோட ஒரு ராஜகுரு அவர்கிட்ட கேட்கிறார். இங்கே திருவொட்டு சித்தர் இருக்கார், நம்ம அவர்கிட்ட தகவல் சொல்லிட்டு இவங்கெல்லாம் அவர்கிட்ட அனுப்பிச்சிடுவோம், அவர் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுருவார் அப்படிங்கிறார். அதுபோல் அங்கே சாப்பாடெல்லாம் இந்த துர்வாசர் மற்ற சீடர்களை அங்கே கூட்டின்னு போய் அவற்றை அறிமுகப்படுத்தி அங்கே சாப்பிட உட்காத்தி வைக்கிறார். இவர் கொடுக்கிற உணவு அறுசுவை உணவாக மாறி அனைவரையும் திருப்தி செய்கிறதாம். துர்வாசர் கோபக்கார முனிவர், அவரே சந்தோஷப்பட்டு வாழ்த்துகிறாராம், இன்னைக்கு நல்ல சாப்பாடு அப்படின்னு. பாருங்க, ஒரு திருவோடு எத்தனை பேருடைய பசியை போக்குகிறது அப்படின்னா அதை தான் அட்சய பாத்திரம்னு சொல்லுவோம். அட்சயம் அப்படின்னா அள்ளள்ள குறையாதுன்னு அர்த்தம். அள்ளள்ள குறையாது, எவ்வளோ எடுத்தாலும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சுவாமிகள் என்ன பண்ணுவாராம், எல்லாம் முடிச்சுட்டு அந்த திருவோட்டை அப்படியே கவுத்து வச்சுருவாராம். கவுத்து வச்சாச்சுன்னா முடிஞ்சு போச்சு, ஒன்றும் இருக்காது. திரும்ப நாளைக்கு தான், அடுத்த நாள் தான். அடுத்த நாளைக்கு திரும்ப அந்த திருவோட்டை எடுத்து அவர் யார்கிட்ட கொடுக்கலான்னு பார்ப்பாராம். அதுக்குத்தான் அத்தனை பேர் காத்திருப்பாங்க. சமயத்தில் இந்த திருவோட்டை எடுத்துட்டு சுவாமிகள் எங்கேயானு மறைஞ்சிடுவார். எங்கேயானு மறைஞ்சு என்ன பண்ணுவார், தான் இருக்கின்ற இடத்துல அங்க இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் செய்வார். இப்படி வாழ்ந்த சித்தர் திருவோட்டு சித்தர்னு பேர். இவருடைய பூர்வாசிரமம் என்ன, எந்த ஊர்ல பிறந்தாரு, இவரோட அப்பா அம்மா யாரு, இவர் எந்த காலத்துல வாழ்ந்தார், இவருடைய சமாதி எங்க இருக்கு, எதுவும் தெரியாது, எதுவுமே தெரியாது. இது போன்ற சித்தர்கள் இன்றைக்கும் நிறைய பேர் நம்ம பகுதியில் இருக்காங்க. நமக்கு யாருன்னே தெரியாது. அந்த அளவுக்கு பல சித்தர்கள் காணப்படுகிறார்கள். அப்பேற்பட்ட அற்புதமான திருவோட்டு சித்தரை நம்ம இன்றைக்கும் திருவண்ணாமலை செல்கிற போது, அங்கே பல மகான்களது அதிஷ்டானங்களை தரிசிக்கிற போது, சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமம் போவோம், யோகியார் ஆசிரமம் போவோம், ரமணருடைய ஆசிரமம் போவோம். இதெல்லாம் போகிற போது நம்ம இவரை பற்றி மனசுல நினைச்சுக்கணும். இந்த வெங்கட்ராம சித்தர் சொன்னேனே, அந்த கிரிவல பாதையிலே அவருக்கும் ஒரு ஆலயம், ஒரு நினைவு ஆலயம் காணப்படுகிறது. அவர் தான் இந்த சித்தரை பற்றி சொன்னவர். திருவொட்டு சித்தர் நம் அனைவருடைய இல்லங்களிலும் அனைவருடைய உள்ளங்களிலும் எழுந்தருளியட்டும். நமக்கு இருக்கிற பசிப்பிடியை போக்கட்டும். இந்த மகானது ஆசைகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.